ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிறிஸ்டல் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த Abacin அப்படிங்கிற ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் மைட்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மைட்டிசைடாகவும் ஆக்ட் ஆகும், இன்செக்டிசைடாகவும் ஆக்ட் ஆகும். எப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அபாமெக்டின் 1.9% EC ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது இந்த மருந்தை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெள்ளை நிறமாக தோன்றும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து பார்க்கவே லிக்விட், அதாவது சாதா வாட்டர் மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் miticide அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்படின்னா இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நேரடியாக பேன்கள் மேலே படலை அப்படின்னாலும் அந்த பேன்கள் உரியக்கூடிய சாறில் இந்த மருந்து வந்து நம்ம தாவரத்து மேலே ஸ்ப்ரே பண்ணுற மூலமாக மிக்ஸ் ஆயிரும். எப்படி அப்படின்னா இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இலைகளில் இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூஸ் இலைகளில் ஊடுருவி, அதாவது பெனட்ரேட் ஆகி இந்த மருந்து வந்து தாவரத்தோட சேப், தாவரத்தோட சாறில் வந்து மிக்ஸ் ஆயிரும். அப்படி ஒன்றா கலக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பூச்சிகள், அதாவது இந்த பேன்கள் வந்து உரியக்கூடிய சாறில் இந்த மருந்தோட கலவை வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்படி ஆகும்போது இந்த மருந்து வந்து பேன்கள் மேலே நேரடியாக பட்டதுக்கு சமமாக இந்த பேன்கள் எல்லாம் ஒன்று செத்துரும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட மருந்து தான். அதனால் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வந்து பேன்களுக்கு இந்த மருந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து கெமிக்கல், மற்ற இன்ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் மாதிரி இதில் வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது. ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறவங்க வந்து இந்த மருந்தை தாராளமாக பேன்களுக்குன்னு வாங்கி பயன்படுத்தலாம். பேன்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பூச்சிகளுக்கும் இந்த மருந்து வந்து கேட்கும். என்னென்ன பூச்சிகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். பிக்சர் வந்து ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்குங்க. எல்லோ மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிற பேன்களுக்கும் இந்த மருந்து வந்து நல்லாவே கேட்கும். இந்த பேன் கூட இலைக்கு பின்புறம் தான் இருந்து தாவரத்தோட சாரை வந்து உறிஞ்சி தாவரத்தோட வளர்ச்சியை கொண்டு வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணுற மூலமாக இந்த பேனை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ரெட் மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்பைடர் மைட்ஸுக்கும் இந்த மருந்து கேட்கும். இந்த ஸ்பைடர் மைட்ஸ் விழுந்துச்சுனாலே தாவரத்தோட வளர்ச்சி ரொம்ப குன்றி காணப்படும். சாதாரணமாக ஆக்கிறக்கூடிய சிம்டம்ஸ் தான் ஏற்படும். எப்படின்னா இலைகள் பழுக்கிறது தான். அது வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக கவனித்து இலையை திருப்பி பார்த்தா தான் தெரியும். அந்த பேன்களுக்கும் இந்த மருந்து வந்து நல்லாவே கேட்கும். அதேமாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக பேன்களோட முட்டைகள் வந்து அழியாது. அதனால் இந்த மருந்தை வந்து ஒரு 2 டோஸ் அந்த மாதிரி நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய முட்டைகள் எல்லாம் பொரிஞ்சு திருப்பி பேன் ஆனதுக்கப்புறம் அந்த பேன்களுக்கு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னா அழிஞ்சிரும். ஏன்னா முட்டைகள் அழியாமல் இருந்ததுன்னா பேன்கள் வந்து திருப்பி உற்பத்தி ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் எந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் கண்டிஷன், அதாவது பேன் பரவலை பொறுத்து நம்ம வந்து 2 டோஸோ இல்லைன்னா 3 டோஸோ கொடுக்கலாம். அப்படி கொடுக்கலன்னா அந்த நேரத்துக்கு இருக்கக்கூடிய பேன்கள் மட்டும்தான் அழியுமே தவிர பேன்கள் வந்து முழுமையாக அழியாது. வேறு எந்தெந்த பூச்சிகள்லாம் இந்த மருந்து வந்து நல்லா கேட்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சிக்கும் இந்த மருந்து வந்து நல்லாவே கேட்கும். பொதுவாக இந்த ஏபிட்ஸோட பாதிப்பு வந்து பச்சை மிளகா பயிரில் ரொம்ப அதிகமாக இருக்கும். முடக்கு நோயின்னு சொல்லுவாங்க. என்ன ஒன்றா இந்த பேன், அதாவது இந்த சாறு உறிஞ்சும் பூச்சியான ஏபிட்ஸ் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா தாவரத்தில் அந்த பச்சை மிளகா செடியில் இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் ஒரு மாதிரி அப்படி சுருண்டு சுருண்டு இருக்கும். அந்த மாதிரி ஆகும்போது வந்து அது வைரஸ் பாதிப்புங்கிறத தாண்டி அதுக்கு முன்னாடியே இருந்த ஏபிட்ஸால் தான் அந்த பாதிப்பு ஏற்படும். இதனால் இலைகள் சுருங்கும் போது என்ன ஆகும்னா இந்த மொட்டுகளெல்லாம் சரியாக வெளியே வராது. மொட்டுகள் வெளியே வந்துச்சுனாலும் மொட்டுகள் வந்து உறுத்திரும், பூத்துச்சுனாலும் பிஞ்சு பிடிக்காது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதுக்கான அந்த சாறு எல்லாமே இந்த பேன்கள் இந்த ஏஃபிட்ஸும் உறிஞ்சிரும். அதேமாதிரி ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை கொசுக்கும் இந்த மருந்து வந்து நல்லாவே கேட்கும். வேறு என்னென்ன பூச்சி இந்த மருந்து வந்து கேட்கும்னு பார்க்கும்போது ஜாசிட்ஸுன்னு சொல்லக்கூடிய இலை பேனுக்கு வந்து இந்த மருந்து கேட்கும். ஏன்னா இந்த இலை பேன் அப்படின்ட்டு வரும்போதும் இது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிங்கிற கேட்டகரிக்குள்ளே வருது. அதேமாதிரி த்ரிப்ஸுக்கு கேட்கும், அதாவது வால்பேன். இந்த வால்பேனும் சரி, ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி பூச்சும் சரி, இந்த ரெண்டு பாதிப்பும் எந்த ஒரு தாவரத்துலையும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தாவரத்துலேருந்து வரக்கூடிய ஈல்டுங்கிறது பூவாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லாம் எதாக இருந்தாலும் அதோட ஓவரால் ஈல்டுங்கிற அளவில் 20 to 50%, 20லேருந்து 50% வந்து குறையக்கூடும். எதனால் அப்படின்னா இது வந்து சாறை உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறது மூலமாக ஒட்டுமொத்தமான தாவரத்தோட வளர்ச்சி வந்து குன்றிடும். அப்படி குன்றும் போது எடுக்கக்கூடிய கொப்புகளோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். கொப்புகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளவரிங் ரேட்டும் குறைஞ்சிரும். அப்படி ஃப்ளவரிங் ரேட்டும் குறைஞ்சிருச்சுன்னா ஃப்ரூட் செட்டிங் ரேட் வந்து டைரெக்டாக பாதிக்கப்படும். இப்படி பாதிக்கப்படும் போது ஈல்டுங்கிற அளவுலேயும் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஈல்டும் குவாலிட்டி நல்லா இருக்காது. ஸோ ஓவராலாக லாஸ் ஏற்படும். இது இந்த மாதிரி ஏஃபிட்ஸும் சரி, இந்த த்ரிப்ஸும் சரி, இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ப்ரிவென்ட் பண்ணிட்டோம்னா தாவரத்துலேருந்து வரக்கூடிய ஈல்டுங்கிறத நம்ம ரொம்பவே ஈஸியாக ப்ரொடெக்ட் பண்ணிடலாம். எந்த ஒரு லாஸும் ஏற்படாது. இதுவே நம்ம சிவியர் ஆனதுக்கப்புறம் ப்ரிவென்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும்போது அதுக்கான காஸ்ட்டும் அதிகமாகும். ஏன்னா மருந்தும் அதிகமான ஒரு 2 டோஸ் 3 டோஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஆகும்போது நமக்கு செலவும் கூடிரும், அதுக்கப்புறம் ஈல்டு எடுக்க வேண்டிய டைமும் தாண்டிடும். ஸோ இந்த மாதிரி பூச்சி தாக்குதல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ப்ரிவென்ட் பண்ணிடணும். அதாவது ஆரம்ப நிலையிலேயே ப்ரிவென்ட் பண்ணிடணும். எப்படி அப்படின்னா இப்போ ஒரு 10 செடி கத்திரி செடி இருக்குது அப்படின்னா அந்த கத்திரி செடியில் வந்து நம்ம சொன்ன பூச்சிகளில் ஏதாவது ஒரு பூச்சோ இல்லைனா 2 பூச்சோ 10 செடியில் ஒரு 2லேருந்து ஒரு 3 செடி அப்படிங்கிற ரேஞ்சில் 30% அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த பூச்சி பரவல் இருக்கும்போது நம்ம அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய செடிகள்லாம் இது பரவாமலும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு 3 செடியில் இருக்கக்கூடிய இந்த பூச்சிகளை வந்து ஆரம்ப நிலையில நம்ம ப்ரிவென்ட் பண்ண கேட்டகரியில் வந்துடும். ஸோ நம்ம வந்து எந்த பூச்சிக்கு எந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணாலுமே ப்ரிகாஷனாக முன்னெச்சரிக்கையாக வர்றதுக்கு முன்னாடி அடித்தோம்னா மட்டும்தான் நமக்கு ஈல்டு வந்து பாதிக்காது. ஏன்னா அது சிவியர் ஆச்சு அப்படின்னா ஈல்டு தான் பாதிக்கும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து வேறு எந்த பூச்சிகளுக்கு கேட்குன்னு பார்க்கும்போது போல்வாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புழுக்களுக்கு கேட்கும். இந்த புழுக்கள் வந்து எதில் அதிகமான தாக்குதல் இருக்குன்னு பார்க்கும்போது பாகற்காயில் புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும், வெண்டையில் புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும், கத்திரியில் புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும், கொய்யாவிலையும் புழுக்கள் தாக்குதல் இருக்கும். இந்த மாதிரி பழ வகை பயிரும் சரி, காய் வகை பயிரும் சரி, புழுக்களோட தாக்குதல் வந்து பெரும்பாலும் அதிகமாக இருக்கும். பூ வகை பயிர்லேயுமே இருக்கும். அது வந்து கொஞ்சம் வேறு புழுக்களாக இருக்கும். போல்வாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த காய் புழுக்கள் கிடையாது, அது வந்து மொட்டு புழுக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த போல்வாம்ஸ் வந்து எதில் இந்த காட்டன்லேயும் விழும், பருத்தியில் விழும், பருத்தியில் இந்த காய் புழுன்னு சொல்லுவாங்க.
இந்த புழுக்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா காயை வந்து உள்ளேருந்து தின்னுட்டே இருக்கும். இந்த புழுவோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இந்த சின்ன மைன்யூட்டாக புழுவாக இருக்கும்போதே இதை கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா பெருசானதுக்கப்புறம் ஒரு காயை தின்னுச்சுன்னா இது எந்த காயாக இருந்தாலும் சரி முழுசாக தின்னுட்டு தான் வெளியே வரும். அதுக்கு நடுவில் வந்து நம்ம பூச்சி மருந்து அந்த புழுவை கொல்றதுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னாலும் புழு வந்து சாகாது. எதனாலனா காய்களுக்குள்ளே வந்து இந்த மருந்து வந்து வேலை செய்யாது. இலைகளில் ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர காய்களில் ஸ்ப்ரெட் ஆகாது. வெளியே லேயரில் தான் இருக்குமே தவிர அதேமாதிரி காய்களுக்குள்ளே வந்து ஊடுருவாது. ஸோ இந்த போல் வார்ம்ஸுக்கு நம்ம இந்த மருந்து யூஸ் பண்ணோம்னாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ப்ரிவென்ட் பண்ணணும். அப்படி ஒருவேளை ஒரு சில காய்களில் இந்த போல் வார்ம்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிட்டு அப்படின்னா நம்ம முடிஞ்ச அளவு ஒரு செடிக்கு ஒரு காய் ரெண்டு காயின்ட்டு ஏதாவது பழ மரமாகவோ காய் செடியாகவோ இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம அகற்றிட்டு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக திருப்பி வராமல் தடுத்துக்கலாம். அதேமாதிரி இந்த மருந்து வேறு என்ன பூச்சிக்கு கேட்கும்னு பார்க்கும்போது பீட்டில்ஸுன்னு சொல்லக்கூடிய ஒரு சில வண்டுகளுக்கும் இந்த மருந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். எப்படி அப்படின்னா உதாரணத்துக்கு வந்து நம்ம முருங்கை மரத்தை எடுத்துக்கலாம். முருங்கை மரத்தில் இந்த மொட்டு புழு இந்த மாதிரி தாக்குதல் இல்லாமல் இலைகளுக்கும் ஒரு சில வண்டுகளோட தாக்குதல் இருக்கும். எப்படி அப்படின்னா இப்போ இலைகள் வந்து முருங்கை மரத்தில் இந்த ஒரு சின்ன மைன்யூட்டாக ஈ சைஸில் ஒரு வெள்ளை வண்டு இருக்கும். இந்த வண்டு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த இலைகளை வந்து அறுத்து அறுத்து தின்னும். இந்த மாதிரி இலைகளை அறுத்து தின்னுறது மூலமாக இலைகள் வந்து நிறைய பழுத்து கொட்டும். இந்த பிரச்சனை நம்ம சரி பண்ணுறதுக்கு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னா இந்த வண்டை வந்து அழிச்சிடலாம். அதேமாதிரி இந்த மருந்து வந்து நம்ம சொன்ன பூச்சிகள் புழுக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற எந்த ஒரு பூச்சிகளுக்கு இந்த மருந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அதேமாதிரி இது வந்து ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்டதுனால மற்ற எந்த ஒரு விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ பாதிப்பை ஏற்படுத்தாது. ரொம்பவே எக்கோ ஃப்ரெண்ட்லியான மருந்து தான் இது. இந்த மருந்தோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது 50 ml 350 ரூபா கிட்ட வருது. ப்ரைஸ் வந்து ரொம்பவே அதிகம், காஸ்ட் வந்து ஓவராலாகவே அதிகம். ஏன்னா ஆனால் ரிசல்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே 100 mlனு பார்க்கும்போது 650 ரூபா கிட்ட வருது. அதேமாதிரி ஒரு ஏக்கருக்கு ரெக்கமெண்டேஷன் பார்க்கும்போது இந்த மருந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml ஊற்றி ஸ்ப்ரே பண்ணோன்னா சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு வந்து 150 mlலேருந்து 200 ml வரை தேவைப்படும். ஏன்னா நார்மலாகவே ஒரு ஏக்கருக்கு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா 150 லிட்டர்லேருந்து 200 லிட்டர் வரை தான் தேவைப்படும். அந்த கேட்டகரியில் பார்த்தா கரெக்டாக 1 ml பார்க்கும்போது 200 ml வரை வரும். இப்போ ஒருவேளை அதிகமான இடங்கள், அதிகமான ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது, ஒட்டு மொத்தமாக ஒரே பயிராக இருக்குது, அந்த பயிருக்கு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது 200 ml அப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து அரை லிட்டராகவோ ஒரு லிட்டராகவோ ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது நல்லது. எதனால் அப்படின்னா ப்ரைஸும் கொஞ்சம் நமக்கு லெஸ் ஆகும், அதுமாதிரி பிளாஸ்டிக்கோட வேஸ்ட்டையும் குறைக்கலாம். அரை லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 2800 ரூபாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து நம்ம 100 mlோட ப்ரைஸ் வந்து ஒரு 650 ரூபான்னு சொல்லியிருந்தோம். 650 ரூபா அப்படின்னு பார்த்தோம்னா 500 mlக்கு 650 ml 650 ரூபா இன்ட்டு 5 அப்படி போட்டோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா 3250 ரூபா கிட்ட வருது. இதுவே நம்ம அரை லிட்டரை டேரெக்டாக வாங்கும்போது 2800 ரூபா கிட்ட வருது. அப்போ நமக்கு எவ்வளோ லெஸ் ஆகுதுன்னு பார்க்கும்போது 450 ரூபா இதில் வந்து லெஸ் ஆகுது. இதுவே 5 ஏக்கருக்கு மேலே நிலம் வச்சுருக்கவங்க வந்து 1 லிட்டரை வாங்கி கூட யூஸ் பண்ணலாம். 1 லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 5600 ரூபா கிட்ட வருது. இப்போ வந்து நம்ம அரை லிட்டர் பேக்கேஜாக ரெண்டு வாங்கினோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா 5680 ரூபா வருது. இந்த 5680 ரூபாய்க்கும் இந்த 5600 ரூபாய்க்கும் ஒரு 100 ரூபாய்க்குள்ளே தான் டிஃப்ரென்ஸ் வருது. ஏன்னா இது வந்து அரை லிட்ரு 1 லிட்ரு ரெண்டு கேட்டகரி தான் இருக்குது. இதில் வந்து ரொம்ப லெஸ் ஆகாது. அதுக்கு வந்து நம்ம அரை லிட்ரு வாங்கினாலும் ஒன்று தான், இது வாங்கினாலும் கிட்டத்தட்ட ஒன்று தான். கால் லிட்ரு 100 ml அந்த மாதிரி வாங்காமல் அதிகமான இடம் வச்சுருக்கவங்க வந்து அரை லிட்ரு 1 லிட்ரு வாங்கி பயன்படுத்துறது பெட்டர். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் யூஸ் பண்ணலாம். பூ வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், தானிய வகை பயிர்கள், காய்கறி வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகள் பேன்களுக்கு இல்லாமல் வேறு எந்த ஒரு பூச்சிகளுக்கும் பேன்களுக்கும் கேட்காது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சானங்கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி, தாவரத்தோட வளர்ச்சி ஊக்கி கூடயும் சரி இந்த மருந்து சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. எதனாலன்னா இந்த மருந்தை வந்து அப்படியே நம்ம வேறு எந்த மருந்து கூடயும் சேர்த்து பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மருந்து வந்து முழு எஃபெக்ட் வந்து தாவரத்துக்கு கொடுக்காது. அதாவது சரியாக வேலை செய்யாது. அப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இதோட எஃபெக்டிவ்னஸ் குறையும். அப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதே இந்த மருந்து வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வேறு எந்த பூச்சிகள் கூட எதுக்குமே சேர்க்கக்கூடாது. எந்த ஒரு அக்ரோ கெமிக்கல் கூடயும் இந்த மருந்தை சேர்த்து பயன்படுத்தக்கூடாது, தனியாக தான் பயன்படுத்தணும். அதேமாதிரி இந்த மருந்தோட செயல்பாடுன்னு பார்க்கும்போது நம்ம நேற்று பார்த்த மாதிரி ஃபிப்ரோனில் எப்படி பூச்சிகள் புழுக்களை வந்து அழிக்குமோ அதே மாதிரி தான் இந்த மருந்தும் அழிக்கும். எப்படி அப்படின்னா இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா அதை பூச்சிகள் புழுக்கள் உட்கொண்டதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அதோட நரம்பு மண்டலத்தில் இது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அப்படி நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா குளோரிடைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம போன வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருப்போம், கேபா ரெசெப்டர்ஸ்னால் என்ன, குளோரிடைன்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதில் வந்து இந்த குளோரிடைன்ஸை இது வந்து பிளைண்ட் ஆக்கிரும். அப்படி ஆக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நியூரோ டிரான்சிஷன் வந்து அதிக லெவலில் இருக்கும். அதாவது அயான் பரிமாற்றம் வந்து அதிக லெவலில் இருக்கும். அப்படி இருக்கும்போது பூச்சிகள் புழுக்கள் வந்து ப்ரெஷர் அதிகமாகி பேரலிசிஸ் ஏற்பட்டு செத்துரும். பேரலிசிஸ் ஏற்பட்டதுக்கப்புறம் சதைகள் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது, அப்படியே நின்றும். அதனால் பூச்சிகள் புழுக்கள்லாம் செத்துரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ வரும். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.